ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு vlog தான். நான் எப்படி வந்து தமிழ் புத்தாண்டு அண்ட் விஷு இதை வந்து செலிப்ரேட் பண்ணேன்னு தான் பார்க்க போகிறேன். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டும் கேரளா புத்தாண்டு ரெண்டுமே ஒரே நாளில் வந்துடுச்சு. ஒரு சில சம வருஷங்களில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் பின்னாடி அப்படி முன்ன பின்ன வரும். பட் இந்த வருஷம் ரெண்டுமே ஒரே நாளில் வந்தது அப்படிங்கிறதுனால ரெண்டுமே கொஞ்சம் ஒரே நாளில் நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டேன். ஸோ அதை எப்படி பண்ணேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுக்கு மொதல் நாளே ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லா ஒர்க் எல்லாமே பண்ணிட்டேன். அதுக்கு உருளியில் வந்து டெக்கரேட் பண்ண உருளி உருளி க்ளீன் பண்ணுறது, அப்புறம் வந்து பூஜை பொருட்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, வீடை க்ளீன் பண்ணி துடைக்கிறது, இந்த எல்லா வேலையுமே மொதல் நாளே எல்லாமே பண்ணிட்டேன். ஸோ உருளிக்கு வந்து என்கிட்ட சாமந்தி பூ தான் இருந்தது. ஸோ அதனால் சாமந்தி பூ அதெல்லாமே போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணிட்டேன். பெரிய உருளி, ஒரு சின்ன பிள்ளையார் பூ பிள்ளையார் இருக்க மாதிரி ஒரு உருளி, அதுலேயுமே வந்து தண்ணி ஃபில் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதில் இந்த ஃப்ளவர்ஸ் என்கிட்ட இருந்த ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு அழகாக டெக்கரேட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்து வந்து அன்றைக்கி அன்றைக்கே வந்து மொதல் நாளே வந்து இந்த நிலக்கதவு இதெல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் வச்சு அங்கே கோலம் போட்டு அங்கே அந்த உருளி டெக்கரேட் பண்ண உருளி இதெல்லாம் கொண்டு போய் அங்கே செட் பண்ணி வச்சுட்டு அந்த நிலவாசலை ரொம்ப அழகுபடுத்தி வச்சுட்டேன். அந்த பெரிய உருளியும் பெருமாள் கிட்ட வச்சுட்டு ரொம்பவே அழகாக என்ட்ரன்ஸை வந்து நல்லா அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டே வந்து விஷுக்கனி பார்க்குறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சு செட் பண்ணிட்டேன். ஒரு கிருஷ்ணர் சிலை வச்சு அதுக்கு வந்து முன்னாடி ஒரு விளக்கு, நம்ம நெக்ஸ்ட் டே போடக்கூடிய அந்த க்ளோத்ஸ் எல்லாமே வச்சுட்டேன். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நம்மக்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸு என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது எது வேணாலும் வைக்கலாம். ஸோ நான் வந்து என்கிட்ட இருந்த வெஜிடபிள்ஸ், என்கிட்ட இருந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே என்னென்னலாம் வாங்கியிருந்தேனோ அதெல்லாமே வந்து அசம்பிள் பண்ணி வச்சுட்டேன். அந் அதில் ஒரு இந்த உருளி அது எல்லாமே நான் வச்சுட்டேன். ஆனால் வந்து உருளியில் வைக்கிறதுக்கு பூ அது இல்லாதனால அதை வந்து சும்மா கொஞ்சம் பூ மட்டும் காலைல எழுந்திரிச்சு வந்தோடனே அது அந்த உருளியில் வந்து சும்மா எம்டியாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சோண்டு இருந்த பூவை மட்டும் அதில் வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து நீங்கள் பருப்பு வைக்கலாம், காசு, அப்புறம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஜுவல்ஸு இதெல்லாமே தாராளமாக நீங்கள் வந்து அதில் வைக்கலாம். ஸோ நான் என்கிட்ட இருந்த எல்லாமே வச்சு அழகாக இதை வந்து டெக்கரேட் பண்ணி எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ that காலைல எழுந்திரிச்சு வந்த உடனே நம்ம வந்து இதை தான் பார்த்து வந்து விழி கண் விழிக்கணும். ஸோ that அந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து ரொம்ப இது எல்லாம் எப்படி நிறைஞ்சு நம்ம நிறைவாக பார்க்குறோமோ அந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு அதே மாதிரி நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய தாத்பரியம். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை செட் பண்ணுறோமே தவிர்த்து நமக்கு கடவுளுக்கு நம்ம இதெல்லாம் வந்து ஆஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிறது இதோடைய தாத்பரியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய மனசுக்குள்ளே ஒரு ஒரு சந்தோஷமும் உத்வேகமும் அந்த வருடம் ஃபுல்லாக இதே மாதிரி நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய தாத்பரியம். ஸோ அதனால் இது எல்லாமே முதல் நாள் நைட்டே நான் வந்து எல்லாமே செட் பண்ணி வச்சிட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிச்சு வந்த உடனே காலைல குளிச்சுட்டு தான் நான் மேக்ஸிமம் வந்து கோலம் போடுவேன். அதுதான் ரொம்ப நல்ல பழக்கம். அன்றைக்கி மார்னிங்கும் அப்படி தான் பண்ணியிருந்தேன். காலைல எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு வந்து கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு டேரெக்டாக கிச்சனுக்குள்ளே வந்து நான் அன்றைக்கி மொதல் நாள் வந்து நட்ஸ் வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். ஸோ காலைல எந்திரிச்சோடனே கஞ்சி மிக்ஸ் வந்து நம்ம காய்ச்சி குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிட்டு அதை ஒரு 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 சைடு வச்சுட்டேன். கூடவே வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணேன், பிடி கொழுக்கட்டை தான், அதுக்கும் சைடில் வச்சுட்டேன்.
இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பாயசமும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேமியாவில் பாயசமும் பண்ணிட்டேன். ஸோ நெய்வேத்தியத்துக்கு கொழுக்கட்டை, சேமியா பாயசம் இது ரெண்டுமே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அதை பண்ணிட்டேன். அடுத்து வந்து டிஃபனையும் கையோட முடிச்சுட்டு டிஃபனுக்கு நம்ம வந்து சிம்பிளான ஒரு மெனு பண்ணிட்டா அன்றைக்கி நாள் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்ற வேலைகளும் அன்றைக்கி ரொம்ப நிறையா இருக்கும். ஸோ அதனால் வந்து சிம்பிளாக நான் வந்து வெண்பொங்கல் தான் செஞ்சுருக்கேன். வெண்பொங்கல் வச்சு தேங்காய் சட்னி சிம்பிளாக அரைச்சிட்டோன்னா அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ that நான் வந்து ரொம்ப ஈஸியாக அன்றைக்கி என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை மார்னிங் வேலை பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். இது முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து வெளியில் வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்க பிள்ளையாருக்கு அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் எடுத்து வைக்கணுமோ அது எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான பொருளாகட்டும், அவரை டெக்கரேட் பண்ணுறதுக்கு உண்டான பொருளாகட்டும் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் போட்டு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அபிஷேக வீடியோ தான். இந்த அபிஷேகம் ஏதாவது எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்கினாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிள்ளையாருக்கு தான் எல்லாமே ஆஃபர் பண்ணணும். ஒரு பிள்ளையார் நினச்சிட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். அவர் தான் முழு முதற் கடவுள் அப்படிங்கிறதுனால வெளியில் ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு படைச்சிட்டு அவரை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டில் வந்தே நான் பூஜை பண்ணுவேன். ஸோ அது மாதிரி தான் அன்றைக்கும் பண்ணினேன். பிள்ளையாருக்கு ஃபஸ்ட்டு எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து நெய்வேத்தியம், வீட்டில் சாமி ரூமுக்கும் சரி, விஷுக்கனி வச்ச அந்த கிருஷ்ணர் கிருஷ்ணருக்குமே அதே மாதிரி வந்து நெய்வேத்தியம் வச்சு ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு தான் அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க.